இதான் குருவி திருக்க, இப்பதான் ஆயிடும்.
பாருங்க, இதான் குருவி திருக்க. செம டேஸ்டா இருக்கும். கிடைக்காத மீன் கிடைச்சிருக்கு.
சூற மண்டை, சூற மண்டை.
சூற மண்டை.
பாருங்க, பாருங்க, திருக்க பாருங்க, திருக்க பாருங்க,
பாருங்க பாருங்க பாருங்க, இன்னைக்கு வேற லெவல் இன்னைக்கு புட்டு. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு புடி.
பாருங்க.
பாருங்க, மீனோட லிவர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாத்தையும் இன்னும் கொலை குத்து குத்த போறோம்.
அரு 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 அவுச்சடி வரா. இருக்கியா?
நோர் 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 நோர்.
இருக்கியா? குட்டி போடுதா?
திருக்க திருக்க திருக்க.
எங்க பிரசவம் பார்த்தேன்.
ஆமா ஆமாண்ணே, கையை உள்ள விட்டு எடுத்தேனே.
அது பிரசவம் பார்த்த டாக்டர் அவர்தான். பிரசவம் பார்த்த டாக்டர் அவர்தான்.
ஏய், நாங்களே களத்துல இறங்கிட்டோம்டா. என்ன மீன் இது? இருக்க ரசம் பார்க்கலாம்.
ஏ குருவி திருக்கா, குருவி திருக்க, குருவி திருக்க,
அது
வெட்டினீங்க சின்னதா குட்டி
குருவி திருக்க.
சின்னது.
போட்டுச்சா?
ஆ
ஆமாடா, உள்ளே
உள்ள குட்டி போட்டுச்சா?
ஆபத்து பண்ண டாக்டர் சொல்றேன், டாக்டர் அவர்தான்.
கொட்டி போட்டு.
ஏய், எனக்கு உங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு பீஸ்.
நான் எங்களுக்கு ரெண்டு பேருக்கு இல்லாம இருக்கு.
ஏய் பீஸ். ஏய் ஏய் டேய் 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 டேய், அட வயித்தால தானே போகும் டேய்.
வயித்தால போனாலும் பரவாயில்லடா.
கண்டிப்பா வயித்தால போகும் டேய்.
வயசானவங்க
ஏய் ஏய், ஒரே ஒரு குருவி கொடுத்தா போகும் டேய்.
இங்க சூர சுக்கா
டேய் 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 டேய்.
வாங்க வரட்டுப்பா. அட்டை எல்லாம் இங்க பாரு, சிக்கன் பீஸ் மாதிரி கிடைக்கலாம். பாருங்க, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
அட்டகாசம்.
பாருங்க. ஆமாப்பா, பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சட்டி ரெடி ஆயிடுச்சு. போட்டு கொழுந்து விட்டு தான் பெரிய மாஸ்டர். பாருங்க பாருங்க பாருங்க, அண்ணாண்ட வந்து ஓப்பி அடிச்சு சாப்பிடுற மாஸ்டர் பாருங்க.
போனேன், எண்ணெய் சட்டிக்கிட்ட போனேன், எண்ணெய் சட்டிக்கிட்ட போனேன். அண்ணா அண்ணா அண்ணா,
ஆ லைட்டா
ஆ
இதுல கொஞ்சம் தூள போறேண்ணா. நான் பேத்துவா.
இல்ல கழுத்த விட்றா, லைட்டா கழுவ போகும்.
தூள நான் பேசிக்கிறேன்.
அண்ணா
பக்காவா போ செய்யணும் தெரியுதா?
ஆ ஓகே.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். வேக பாரு உள்ள.
திரு திரும்பி காட்டு, திரும்பி காட்டு. பாருங்க, வேற லெவல். நீ எல்லாம் வருவல் இன்னைக்கு. போட்டு போட்டு பார்க்காத, இன்னைக்கு வச்சு வெளுத்துற வேண்டாம். உயிர் எடுத்து விட்டுரு. வேலை நடக்குது, வேலை நடக்குது, வேலை நடக்குது, வேகமா நடக்குது. வெங்காயம் வந்துருச்சு. எத்தனை மாஸ்டர் பார்த்தீங்களா? பார்க்குற ஆள் எல்லாம் மாஸ்டர் தான் இங்க.
இருக்கு சின்னதுக்கு
ஆமா,
அதெல்லாம் இல்ல.
அடிச்சு நவுத்து, அடிச்சு நவுத்து, பார்க்காத. மீனை போட்டு இந்த கிண்டுக்குன்றான்.
கார்த்தில நம்ம
காரத்தூள், காரம் இல்லாத தூள் எல்லாத்தையும் போடுப்பா.
ஆ அந்த குண்டா வேணுண்ணே. அலேசண்ணா, ஆ அந்த குண்டா வேணுண்ணே. குண்டா எப்போ என்ன கேட்டேன்? அந்த குண்டால தான் இப்போ மீன் வறுத்து வச்சு போகணும்.
செல்லு யாரா இருக்கீங்க?
இந்த மாதிரி போதுமாண்ணே?
இல்லை இல்லை, நல்லா பொரியணும். ஒரு எங்கே பாருப்பா, ஒரு அரை பதத்துக்கு மேலே பொரியணும்.
என்ன அரை பதம்
ஆ பிரிக்கணும். பிரிக்கும் போது பிரி பிரியாக வர்ற மாதிரி கையால் பிரிக்கணும். அடுத்தது
ஏதா
பிரியுதா?
யூடியூப்ல போடுவியா?
பாரு பாருங்க, இவர் தான் பெரிய மாஸ்டரு.
அவனா வெட்டி கிழிக்க பேசுவான். இது சாப்பிடலாம். இதான் சில்வர் சட்டி. சோறு போட்டு சாப்பிடலாம், கஞ்சியும் குடிக்கலாம்.
ஏய், அதான் சிக்கன் தூள் கிக்கன் தூள் ஏதாவது போட்டுருக்காங்க. அதை காட்டு தலைவர், அதை காட்டு.
இதான் சட்டி, தண்ணி குடிக்கலாம். இதில் அதை கட்டி கழுத்தி இறக்கலாம், மீன் இறக்கலாம். அது வெறும் தப்பா இருக்கு. இதுதான் சுக்கா சட்னி. தக்காளி கொட்டி வச்சிருக்காங்க. இது பச்சை மிளகா, அதில் தேவையான அளவு.
எங்கே எங்கே கொட்டுது உங்களுக்கு?
இது வெங்காயம் தேவையான அளவு. இதான் மீன் சுக்கா சட்னி ரெடி பண்றாங்க.
இதாங்க செல்லு, அது எண்ணெய் சட்டியில் போடலாம்.
நம்ம உலகியா என்ன உலக இங்கே இருக்குது. இந்த அதில் பூண்டு வச்சிருக்குது. பூண்டு பூண்டு வாரி வை, தட்டில் வரமா
ரேஸ் பண்ணுங்க.
அதை கொட்டிக்க. தண்ணி ரேஸ் பண்ணுங்க. பூண்டு அதுதான் இடிச்சிக்க. மிளகு மிளகு கூட மிளகு தூள் வேணா கொட்டிக்க. இங்க வந்து நடுவில் வேலை வெட்டிங்க.
எதுல கொட்டுவேன்?
நானே சும்மா.
இன்னைக்கு ஒரு புடி ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கொட்டுறாங்க. இதில் எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. இதோட இந்த மாஸ்டர் இதை வந்துட்டு பிரித்து பிரித்து எடுப்பார்.
டெலிவரி டெலிவரி கொடுப்பாரு.
இவர் வெளிநாட்டு மாஸ்டர் பாருங்க. இவர் தான் இங்கே இருக்கிறதுல பெரிய குக்கு, ஜப்பான் குக்கு.
ஜப்பான் ஜப்பான் கூட
தந்தூரி போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த மீனை பாருங்க, சூற மீன் இது.
சரி போடு, இதே போடு. மிளகாத்தூள் ரவுண்டு போடணும்.
உடச்சு விடணும்பா. பா சூடாக இருக்கும் பாரு, இல்லைன்னா கரண்டி எடுத்து உடச்சி விடு. உடைக்கிறத ஒன் சைடாக்கு, உடைக்கிறத ஒன் சைடாக்கு. இப்படி எடுத்துக்கப்பா. இப்படி வச்சுன்னா அந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் உடச்சி விடு. ஆ
நீ சின்ன சின்னதா வெட்டணும். எப்ப இப்பதான் போடுறது, ரேஸே வச்சது. இல்ல இல்ல போகணும் போகணும். இப்பதான் தண்ணி
எப்பா ரொம்ப உடைக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா பிரி பிரி. ஆமாம், இல்லைன்னா ரொம்ப டைம் ஆகும், நிறையா இருக்குல்ல. பாருங்க, அவர் பாருங்க, வெறும் சாப்பிட்றது மட்டும்தான் அவங்களாம் ஆள். பாருங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்றது மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து உக்காந்தாச்சு.
யாருமே சொல்லிட்டேன்.
ஆ
ஒன்று குக்கா சாப்பிட்டு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கட்டி கட்டி வைப்பாங்க.
ஐயோ என்னங்க என்ன எதை கேட்குறீங்க? எல்லாம் எல்லாம் கவரு, எல்லாம் கவர் பண்ணுற வேண்டியதான். டீம் அந்த மாதிரி டீம்.
மறுபடியும் ஒரு கட்ட நேரம் வண்டி நின்னுச்சு. ஏய் போன் அடிச்சு என்னடா வண்டி இங்க நிக்குது கேக்குறா, பெட்ரோல் இல்லை அப்புறம் கூட சொல்றா.
எங்க என்ன ஊத்துறா?
வாங்க காசு போய் சாப்பாடு வாங்க. நான் வரேன். அவரு சங்கரா மீன்.
எங்க யூடியூப் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ராயிட கொஞ்சம் காத்து கூடாது.
வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டுருணும்.
இருந்த என்ன
ரெண்டு நிமிஷம் காட்டு பட்டு.
எல்லாமே ரெடி பண்ணிடலாம் சொல்றேன். இதுதானே வேலையே, அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை.
தம்பி இதெல்லாம் சைனா ப்ராடக்ட்டு.